அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளர் ஞானச்சித்தன். இன்றைய காலகட்டத்தில் வேலைவாய்ப்பு திண்டாட்டம் அதிகமாயிருச்சு, அதே சமயம் போட்டி அதிகமாயிருச்சு. அந்த வகையில் இன்றைய இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய பொது அறிவு தகவலை நான் தொகுத்து தரதுக்கு ஆசைப்படுறேன். செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதியான இன்னைக்கு போட்டித் தேர்வுகளுக்கு பயன்படக்கூடிய பொது அறிவு தகவல் என்னென்னு பார்த்தோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாவீரர் பகத்சிங் அவங்க பிறந்தாங்க. இந்திய விடுதலை இயக்கத்தில் முக்கிய பங்கு வகித்த புரட்சியாளர் மாவீரர் பகத்சிங்கு. அதனால் ஆங்கிலேயர்களின் ஆதிக்கத்தை எதிர்த்ததுனால ஆங்கிலேயர் அவரை தூக்கில் போட்டாங்க. அது எப்போன்னு பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி மூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வீரமரணம் அடைஞ்சார். ஈரோடு தமிழன்பன் ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஈரோடு மாவட்டத்தில் உள்ள சென்னிமலையில் பிறந்தார். சென்னிமலையில் அவர் வந்து மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞர். சிறுகதை, நாவல், மரபு கவிதை, புது கவிதை, கசல், ஹைக்கூ போன்ற அனைத்து அதிக ஏதாவது தமிழ் இலக்கிய வகையில் அனைத்துலேயுமே அவர் மிகச்சிறந்த ஒரு அறிஞர். அவருடைய கவிதையில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு கவிதை உங்களோட ஷேர் பண்ண நான் ஆசைப்படுறேன். ஏன்னா இன்றைய இளைஞர்களுக்கு தன்னம்பிக்கை கம்மியாக இருக்குது, அதனால் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. அவர் எழுதிய கவிதையில் எனக்கு பிடிச்ச மிகவும் பிடித்த கவிதை என்னன்னு பார்த்தோம்னா, பத்தாவது முறையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னது பூமி, ஒன்பது முறை எழுந்தவன் அல்லவா நீ. இந்த கவிதையை பாருங்கள். பத்தாவது முறையாக விழுந்தவனுக்கு முத்தமிட்டு சொன்னதான் பூமி. ஏற்கனவே நீ ஒம்பது முறை எழுந்துட்ட, இது பத்தாவது முறை நீ எழுந்துரு அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி கவிதைகளை நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்றைக்குமே மனம் தளராமல் உங்கள் லட்சியத்தை நோக்கி நடைபோடுறதுக்கு இந்த கவிதை உங்களுக்கு பயன்படும். அதாவது இந்தியாவின் இசை குயில் என்று போற்றப்படும் லதா மங்கேஷ்கர் அம்மையார் பிறந்த தினம். அவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்தூரில் பிறந்தாங்க. அவங்க மிக அதாவது எண்ணற்ற பாடல்கள் அனைத்து மொ மொழிகளிலும் பாடியிருக்கிறாங்க. குறிப்பாக தமிழ் மொழியில் குறைந்த பாடலே பாடியிருக்கிறாங்க. அதில் ஒரு குறிப்பிடத்தக்க பாடல் என்னென்னு பார்த்தோம்னா, இசைஞானி இளையராஜா அவர்கள் இசையமைப்பில் சத்யா என்கிற திரைப்படத்தில் வருகிற வளையோசை அப்படிங்கிற அந்த பாட்டு பாடியிருக்கிறாங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவில் சினிமாவுக்கு தர மிகப்பெரிய விருது தாதா சாஹேப் பால்கே விருது. அந்த விருதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வாங்கினாங்க. அடுத்தது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றாங்க. பாரத ரத்னா விருதுன்னா இந்தியாவில் விருது பெற்ற, அதாவது இசைக்கு விருது பெற்ற இரண்டாவது பெண்மணி லதா மங்கேஷ்கர் அம்மையார். ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தோம்னா எம்எஸ் சுப்புலட்சுமி அம்மையார். அடுத்தது ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வந்து பிரான்ஸ் நாட்டில் தரக்கூடிய செவாலியே செவாலியேங்கிற விருதை வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு லண்டனில், அதாவது இங்கிலாந்தில் இருக்கிற லண்டன் நகரில் இருக்கிற ஆல்பர்ட் என்கிற அரங்கத்தில் இசையமைத்த முதல் இந்தியர் என்கிற வரலாற்று சாதனைக்கு சொந்தக்காரராக லதா மங்கேஷ்கர் அம்மையார் திகழ்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு பென்சிலினுக்கு, அதாவது அலெக்சாண்டர் ஃப்ளெமிங் நோய் எதிர்ப்பு சக்தி ஆன்டிபயோட்டிக்குங்கிற பென்சிலினை கண்டறிஞ்ச அந்த தினம் இன்னைக்கு. அடுத்தது பார்த்தோம்னா இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்னு பன்முகம் கொண்டு இன்முகத்தோடு வாழும் நடிகர் சசிகுமார் மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு பிறந்தார். இன்றைய தகவல் நிச்சயம் உங்களுக்கு பயன்படும்னு நினைக்கிறேன். நீங்களும் மனம் தளராமல் போட்டித் தேர்வில் பங்கேற்று வெற்றி பெறணும். உங்களுடைய குறிக்கோளை எண்ணிய எண்ணியாங்க எதுவர் எண்ணியர் திண்ணியராக பெறின்னு ஐயர் திருவள்ளுவர் சொன்ன அந்த கருத்து குறளுக்கு ஏற்றபடி உங்கள் லட்சியத்தை நோக்கி நடைபெறுங்க. உங்களுக்கு நிச்சயம் வெற்றி கிடைக்கும். நன்றி, வணக்கம்.